சேற்று வாசனையும் நாற்று வாசனையும் மக்களுக்கு நாத்தமா தெரியுது இப்ப சில நாட்களுக்கு முன்னாடி தண்ணி இல்லாம நெற்பயிர்கள் கருகி அதை விவசாயிகள் தங்களோட நிலத்திலேயே பல இடங்கள்ல விவசாயிகள் தற்கொலை உயிரிழப்பு நடந்துகிட்டேதான் இருக்கு நிலத்துக்காக அடிச்சுக்கிறவன் இல்லைங்க விவசாயி அந்த நிலத்தை விளை மாத்த தன்னையே அழிச்சுக்கிற வந்தா விவசாயி படைத்தவன் கடவுள்னா பயிர்விப்பவர்களும் கடவுள்தான் இந்தியாவின் முதுகெலும்பு விவசாயி இவன் தலைநிமிர்ந்து நிற்க நாங்கள் தலை வணங்குகிறோம் இதோ இங்கு அடுத்ததாக அரங்கேறவிருக்கும் ஒரு நடனம் இந்திய விவசாயிகளுக்கு எங்களின் சமர்ப்பணம் ஒரு மா அத பரிசம போட டூமா அழைவத்தீனும் இயக்கையம்மா அவளை கும்பிட்டு வணங்கிக்கம்மா பழ வத்தீனும் இயற்கையம்மா அவளை கும்பிட்டு வணங்கிக்கம்மா ங்க வெளிய விடும் மூச்சு சீண்டி பார்த்ததில மெகா ஓடி போச்சு போச்சு சொல்லிக்கிற நமக்கு பறிச்சதிலே காஞ்சி கடக்கு மனசு வளர்க்க வேணும்ழைய சேகரிச்ச நிலமா மாறி போகும் கண்டிப்பா மாறும் எடுத்து ஒரு மா சும்மா பச்ச கிளி ஓனச்சு அத பரிசம போட சும்மா அழ வச்சேடும் இயற்கையம்மா அவளை கும்பிட்டு வணங்கிங்கம்மா அழ வத்தேடும் இயற்கையம்மா அவளை கும்பிட்டு வணக்கிங்கம்மா